இங்க ரெண்டு பேரும் டோரை ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணி பார்த்தா கருப்பு கலர் செவரு வழிய மறிச்சிட்டு இருக்கு. அதை உடைக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, ஆனா சுத்தமா உடைக்க முடியல. அப்போ உடைக்கிறதுக்காக அதுல குத்தி வச்ச பொருள் எல்லாமே இவங்க மேல திருப்பிட்டு அடிக்க ஆரம்பிக்குது. அதுல இவனுக்கு பயங்கரமா அடிபட்டுது. இவளும் அவனுடைய காயத்துக்கு மருந்து வச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இவங்களும் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் எப்படி இங்க இருந்து தப்பிக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு பொண்ணு நாம இருக்க ஃப்ளோர்ல இருந்து ஒரு ஒரு ஃப்ளோரா உடைச்சிக்கிட்டு கீழே போய் பேஸ்மெண்ட் போயிட்டோம்னா அங்க இருந்து சப்வே கனெக்ட் ஆயிருக்கும், அதுல ஈஸியா எஸ்கேப் ஆகி போயிடலாம்னு சொல்லிட்டு இருக்கா. அதனால இவங்களுடைய திரையை உடைச்சிட்டு கீழே இருக்கிற ரூமுக்கு போறாங்க. அங்க இருந்த ஒரு வயசான லேடி இவனுங்க திருட வந்திருக்கானுங்கன்னு நினைச்சிட்டு கன்னை வச்சுட்டு மிரட்டுறா. இவங்களும் நடந்த விஷயங்களை சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அப்ப இவங்க உடைச்சிட்டு வந்ததுனால ஸ்மோக் அலாம் இருக்குல்ல, அது உடைச்சிட்டு கீழே விழுந்திருக்கிறத நோட் பண்றாங்க. அதை எடுத்து பார்த்ததுல அதுக்குள்ள ஒரு கேமரா இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கேமராவை நீங்க வச்சீங்களான்னு சொல்லி கேட்க அவங்களும் இதை நான் வைக்கல, சாத்தான் வச்சிருப்பான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இங்க என்ன நடக்குதுன்றதே புரியல. ஆனா இவங்க அவங்க போட்ட பிளான் படியே ஒரு ஒரு ஃப்ளோரா உடைச்சுக்கிட்டு பேஸ்மெண்ட்டுக்கு போறாங்க. பேஸ்மெண்ட்டுக்கு போனது மட்டும் இல்லாம சப்வேவை கண்டுபிடிச்சி சப்வேவோட எக்ஸிட்டுக்கே போறாங்க. ஆனா எக்ஸிட்டோட டோரை ஓபன் பண்ண இவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி. அங்கேயும் இருந்தது அதே கருப்பு வால் தான்.